Amarar Kalki அவர்களின் Alai Osai, அத்தியாயம் பத்து. ம் ஒரு நிமிஷம். அத்தியாயம் பார்க்குறதுக்கு முன்னாடி Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற கதைகளும் நாவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். வீட்டின் பின்கட்டிலிருந்து இதோ வந்துட்டேன் என்று ஸ்திரியின் குரல் கேட்டது. சாஸ்திரிகள், வா வா, நீ வந்தாதான் விஷயம் முடிவாகும் என்று உரத்து கூவினார். மறுபடியும் சுப்பையரை பார்த்து சாஸ்திரிகள் கூறினார், இந்த கல்யாண டிபார்ட்மெண்ட் எல்லாம் நான் என் ஆத்துக்கார்ட்ட ஒப்படைச்சிடுவேன். காமாட்சிய போல பரம சாதுவ இந்த தேசத்துல பார்க்கவே முடியாது. நான் படுத்திய பாட்டையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இத்தனை நாள் என் கூட காலம் தள்ளி இருக்காளே, இதுல இருந்து தெரியலையா? போதுமே, நம்ம வீட்டு கதையெல்லாம் யாரோ வந்தவங்கள்ட்ட எதுக்கு சொல்லுவானே என்று கூறிக்கொண்டே அந்த சமயம் ஸ்ரீமதி காமாட்சி அம்மாள் அங்கு வந்து சேர்ந்தாள். அவளை பார்த்த உடனே தாரணியின் கடிதத்தில் அந்த அம்மாளை பற்றி வர்ணித்திருந்தது முற்றிலும் சரி என்று நமக்கு தோன்றும். நெற்றியில் பெரிய குங்கும பொட்டும், முகத்தில் சாந்தமும், கண்களில் பிரகாசமும், குடித்தன பாங்கான நடை உடை பாவனைகளும் அந்த அம்மாளை நல்ல குடிப்பிறப்புக்கும் தெய்வபக்திக்கும் இந்த தர்மத்தின் பண்பாட்டுக்கும் சிறந்த பிரதிநிதி என்று தோன்ற செய்தன. அந்த அம்மாளை பார்த்து சுப்பையர், வாருங்கம்மா, இவ்விடம் யாரும் ஒருவரும் இல்ல, நான் தான் வந்திருக்கேன். இதோ இந்த பிராமணர், நான் சொன்னேனே அந்த ராஜாம்பேட்டை கிராம முன்சீப் கிட்டாவையரு என்றார். சந்தோஷம், குழந்தையும் அழைச்சு கொண்டு வந்திருக்கிறாரோ என்று காமாட்சி அம்மாள் கேட்டாள். இந்த தடவை அழைச்சுக்கிட்டு வரல, இவருடைய தங்கைக்கு பம்பாயில உடம்பு சரியில்லைன்னு அவருக்கு கடிதம் வந்திருக்கு. அதுக்காக பம்பாய்க்கு போறாரு. திரும்பி வந்ததும் தாங்கள் சொன்னா குழந்தைய கூட்டிக் கொண்டு வருவதாக சொல்றாரு. ஜாதகம் கொண்டு வந்திருக்காரு. ஜாதகம் பொருத்தமா இருந்து மத்த எல்லா விஷயங்களும் பேசி திருப்திகரமா முடிஞ்சிருச்சுன்னா பெண்ணை கூட்டிட்டு வர்றதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது? சென்னை பட்டணம் என்ன காடா பாலைவனமா? நான் பட்டணம் பார்ப்பதற்குன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தா போச்சு. மத்த எல்லா விஷயங்களும் பேசி முடிஞ்சிருச்சுன்னா. மத்த விஷயங்கள் பேசுறதுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு எது இஷ்டமோ எப்படி இஷ்டமோ அப்படியே செய்யுங்க. பெண்ணை அழைச்சிக்கிட்டு வந்து காட்டி பையனுக்கு பிடிச்சிருச்சுன்னா போச்சு. அப்புறம் என்ன பேசுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. கல்யாண முகூர்த்தத்தை வைக்க வேண்டியதுதான் என்றாள் காமாட்சி அம்மாள். இப்படி அவள் சொல்லி வாய் மூடும் சமயத்தில் மேல் மாடியிலிருந்து மச்சுப்படி வழியாக யாரோ இறங்கி வரும் சத்தம் கேட்டது. இறங்கி வந்தவன் நம் கதாநாயகன் ராகவன் தான். சற்று முன்னால் கவலையும் வேதனையும் குடிக்கொண்டிருந்த அவனுடைய முகத்தில் மேற்படி கல்யாண பேச்சு லேசான புன்னகையை உண்டாக்கியிருந்தது.
மச்சுப்படியில் சத்தம் கேட்டதும் கீழே பேசிக்கிட்டிருந்த நாலு பேருடைய கண்களும் அந்த பக்கம் நோக்கின. இறங்கி வருகிறவன் ராகவன் என்று அறிந்ததும் அவனுடைய பெற்றோர்கள் நெஞ்சில் சிறிது துணுக்கம் உண்டாயிற்று. ஏதாவது நாம பெசக்கா பேசிட்டோமோ, இது காரணமா ஒருவேளை உத்தேசித்த காரியம் கெட்டு போயிடுமோ என்று கவலை அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. இறங்கி வந்த பையனை கிட்டாவையர் கண் கொட்டாத ஆர்வத்துடன் பார்த்தார். அவனுடைய கம்பீரமான தோற்றமும் சுந்தரமான முகமும் அந்த முகத்தில் ஒளி வீசிய அறிவின் கலையும் கிட்டாவையரின் மனதை கவர்ந்தன. இந்த பையன் மாப்பிள்ளையா கிடைச்சா நம்முடைய பாக்கியம்தான், லலிதா அதிர்ஷ்டசாலிதான் என்று அவர் எண்ணிக்கொண்டார். ராகவன் கீழ்மச்சி படிக்க வந்து தரையில் இறங்கும் வரையில் மௌனம் குடிக்கொண்டிருந்தது. நாலு பேரையும் பொதுப்படையாக ஒரு முறை ராகவன் பார்த்துவிட்டு, ஏதோ கல்யாணம் நிச்சயம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல இருக்குது என்றான். ஏதோ கல்யாணமாவது, உன்னுடைய கல்யாணத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம் என்று சாஸ்திரிகள் தைரியமாக ஒரு போடு போட்டார். அந்நியரின் முன்னிலையில் ராகவன் மரியாதையாக பேசுவான் என்பது அவருக்கு நன்கு தெரிந்த விஷயம். ஓஹோ, அப்படியா சமாச்சாரம்? என்ன கேட்காமலேயே எனக்கு கல்யாணம் செய்து விடுவதா உத்தேசமா என்றான். நல்லா இருக்குதுப்பா, உன்னை கேட்காம நிச்சயம் செய்யறதா? எங்களை என்ன அப்படி நினைச்சிட்ட ராகவா என்றார் சாஸ்திரிகள். எல்லாம் உன்னை கேட்டுக்கிட்டு உன் அபிப்பிராயப்படி செய்வதாக தான் உத்தேசம். குழந்தை, கல்யாணம் என்பது சாதாரண விஷயமா? இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு மாத்தக்கூடிய காரியமா? உன்னை கேட்காம தீர்மானிப்பதற்கு நீ என்ன பச்சை குழந்தையா என்றாள் காமாட்சி அம்மாள். இந்த காலத்துல பச்சை குழந்தைய கூட கல்யாண விஷயத்துல கட்டாயப்படுத்த முடியறதில்ல. பத்து வயசு பெண் குழந்தை எனக்கு இந்த ஆம்பளையாண்டா வேண்டான்னு துணிச்சலா சொல்லுது என்றார் சுப்பையர். இதை கேட்டுவிட்டு எல்லோரும் சிரித்தார்கள். ராகவனுடைய முகம் கூட மலர்ந்தது. அந்த சந்தோஷமான சந்தர்ப்பத்தை பார்த்து சாஸ்திரிகள் கூறியதாவது: வெறுமன சுத்தி வளைச்சு கொண்டிருப்பான, விஷயத்தை சொல்லிட்டா போச்சு. ராகவா, நம்ம சுப்பையர் முன்னொரு தடவை சொன்னாரல்லவா, அந்த ராஜாம்பேட்டை பண்ணையாரு இவர்தான். பெண்ணுக்கு வரன் பார்க்க வந்திருக்காரு. உன்னை கூப்பிடான்னு நாங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும் போது நீயே வந்துட்ட. உன் அபிப்பிராயத்தை சொல்லிடு. பாக்கி விஷயம் எல்லாம் செட்டில் ஆகிட்டா பெண்ணை இங்கேயே அழைச்சு கொண்டு வந்து காட்டுறதா சொல்றாரு. நல்ல குலம், நல்ல கோத்திரம், எனக்கும் உன் அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சமான சம்பந்தம். ஆனா எங்களுக்கு பிடிச்சு என்ன பிரயோஜனம்? கல்யாணம் பண்ணிக்க போறவன் நீதான். பெண்ணை அழைச்சிக்கிட்டு வரும்படி சொல்லி அனுப்புவோமா? உன் அபிப்பிராயம் என்னவோ இப்பவே சொல்லிடு. வெறுமனே இவங்களை அலக்களிப்பதுல பிரயோஜனம் இல்ல. சரினா சரின்னு சொல்லிடலாம், இல்லனா இல்லன்னு சொல்லிடலாம். ராகவனுடைய முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. கடுகடுப்பு தோன்றியது. தகப்பனார் பேச ஆரம்பித்தவுடன் தலையை குனிந்து கொண்டவன் இப்பொழுது தலை நிமிர்ந்து அவரை பார்த்தான். அப்பா, நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா இருந்தா இவங்களோட ஊருக்கு நானே போய் பெண்ணை பாத்துக்கிறேன். இங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு வர வேணாம் என்றான். அத்தியாயம் பதினொன்று. ராகவன் சொன்னதுக்கு பதிலாக எதுவும் சொல்றதுக்கு அங்கிருந்தவர்கள் யாருக்கும் நாவு எழவில்லை. அவனும் பதிலுக்கு காத்திராமல் வீட்டின் பின்கட்டை நோக்கி விடுவிடு என்று நடந்து சென்றான். அவன் மறைந்த பிறகு காமாட்சி அம்மாள் கிட்டாவையரை பார்த்து, நீங்க ஒன்னும் யோசிக்க வேணாம். ராகவனை வழிக்கு கொண்டு வரதுக்கு நான் இருக்கேன். எல்லாத்துக்கும் நீங்க பம்பாய்க்கு போயிட்டு சீக்கிரம் திரும்பி வந்து சேருங்க என்றாள். ராகவன் நான் போய் பெண்ணை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னது கிட்டாவையருக்கு மிக்க சந்தோஷம் அளித்தது. பெண்ணை மாப்பிள்ளைக்கு காட்டுவதற்காக பட்டணம் அழைத்து கொண்டு வரும் காரியம் அவருக்கு பிடிக்கவே இல்லை. அது நம்முடைய கௌரவத்துக்கு குறைவு என்று கருதினார். அதோடு தம் அருமை புதல்வியை அம்மாதிரி சந்தைக்கு அழைத்து கொண்டு போவது போல அழைத்து கொண்டு போய் யாரோ முன்பின் தெரியாத பையன் அவளை பார்த்து வேண்டும் வேண்டாம் என்று சொல்ல இடம் கொடுக்கும் விஷயம் அவர் மனதுக்கு பெரிதும் கஷ்டம் தந்திருந்தது. ஆகவே இப்போது ராகவன் நானே இவர்கள் ஊருக்கு போய் பெண்ணை பார்க்கிறேன் என்று சொன்னதை நினைத்து களிப்படைந்தார். காமாட்சி அம்மாள் கூறியதற்கு பதிலாக உற்சாகமான குரலில், ஆகட்டும், பம்பாய்க்கு போயிட்டு கூடிய சீக்கிரம் திரும்பிடுறேன். சௌகரியப்பட்டா மாப்பிள்ளை என் பின்னாடியே வரலாம், நானே அழைச்சிக்கிட்டு போறேன் என்றார். அதற்குள்ளாகவே மாப்பிள்ளையை உறவு கொண்டாட ஆரம்பித்து விட்டாயே கிட்டா? ஓஹோ என்றார் சுப்பையர். அதுக்கென்ன, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் அருள் இருந்தா அந்த மாதிரியே நடக்க போகுது. இவர் என்னை கூப்பிட்ட சமயம் நான் பூஜை அறையில படங்களுக்கு அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இவர் காமாட்சின்னு என்னை கூப்பிட்ட போது ஸ்ரீராம பட்டாபிஷேக படத்துக்கு சாத்திருந்த பூமாலையிலிருந்து ஒரு செண்பக புஷ்பம் உதிர்ந்தது. நல்ல சகனம்னு நினைச்சுக்கிட்டேன் என்றாள் காமாட்சி அம்மாள். அப்படியானா இந்த கல்யாணம் நடந்த மாதிரிதான். சுப்பையரே, இவ்வளோ நாளா ராகவனுக்கு பெண் கொடுக்கறேன்னு சொல்லிக்கிட்டு எத்தனை பேர் இந்த வீட்டை தேடி வந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? குறைந்தபட்சம் ஆயிரம் பேர் இருக்கும். அவ்வளவு பேரையும் தட்டி கழிச்சிட்டு வந்தவ தான் இந்த மகராசி. எப்போது இவ வாயிலிருந்து இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டாலோ அப்போ இந்த கல்யாணம் நடந்தே தீரும் என்றார் சாஸ்திரிகள். எல்லாம் ஒரு நல்லதுக்காதான் இருக்கும். பரஸ்பரம் இவ்வளவு நல்ல ஒரு சம்மந்தம் வாய்க்கணும்னு பிராப்பதும் இருக்கும்போது வேற இடத்துல எப்படி கல்யாணம் நிச்சயமாகும்? கிட்டா கூட தான் போன வருஷம் எல்லாம் நூறு வரன் பார்த்திருப்பான். ஒன்னும் அவன் மனசுக்கு திருப்தியாகமா இல்ல. அதனால எல்லாத்தையும் தள்ளிட்டான். இந்த வீட்டுக்கு கால் வச்சதும் எப்படியோ கிட்டாவின் மனசுக்கு பிடிச்சிருச்சு. தங்கள்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கணும் சாஸ்திரிகளே. நம்ம அம்மாளிடத்திலும் அப்படியே ஒரு தெய்வீகம் இருக்கிறது. ஓய் சுப்பையரே, பலே பேர் வழியா இருக்கிறீரே. இப்படியெல்லாம் முகஸ்துதி செஞ்சு என்ன காரியத்தை சாதிச்சு கொள்ளலான்னு உத்தேசம்? அம்மாளிடம் ஏதாவது இன்சூரன்ஸுக்கு அடி போட்டி இருக்கிறீரோ என்று சாஸ்திரிகள் ஆரம்பித்ததும் சுப்பையர் பயந்து போனார். பேச்சின் நடுவில் குறுக்கிட்டு, தயவு செஞ்சு மன்னிக்கணும், எனக்கு ஆபீஸுக்கு நேரமாகிருச்சு. இப்போது நாங்க போயிட்டு வரோம். இனிமேதான் நம்ம அடிக்கடி சந்திக்க வேண்டியதா இருக்குமே என்று சொல்லிக்கொண்டே சுப்பையர் எழுந்ததும் கிட்டாவையரும் எழுந்தார். அவர்களை வீட்டு வாசல் வரையில் கொண்டு போய் விடுவதற்காக சாஸ்திரிகளும் எழுந்தார். அந்த சமயத்தில் காந்தி குல்லா தரித்திருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் நாலு பேர் திடுதிடுவென்று வீட்டுக்கு உள்ளே நுழைந்து வந்தார்கள். யார் நீங்க என்று சாஸ்திரிகள் திடுக்கிட்டு கேட்டார். சார், பீகார் பூகம்ப நிதிக்காக பணம் வசூலிக்கிறோம், தாங்கள் என்றதை கொடுக்கணும் என்று அந்த தொண்டர்களிலே ஒருவர் கூறினார்.
சாஸ்திரிகள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க, பீகாராது பூகம்பமாவது அதெல்லாம் இங்க ஒன்னும் கொடுக்கறதா இல்ல என்று கண்டிப்பாக கூறினார். அப்படி கண்டிப்பா சொல்லக்கூடாது. லட்சக்கணக்கான ஜனங்கள் வீட்டை இழந்து, சொத்தை இழந்து, உயிரை இழந்து தவிக்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும். அப்பா என்ன நிரசர குச்சி என்பதை நினைச்சுக்கிட்டு பேசுகிறாயோ? பூகம்பத்துக்கு மறுநாளே நான் பாபுன் ராஜேந்திர பிரசாத்துக்கு தந்தி மணியார்டர்ல என்னோட நன்கொடையை அனுப்பிட்டேன். நீங்க போய் வேற யாராவது நாலு பேரை பாருங்க, வீண் பொழுத போக்க வேண்டாம் என்ற சாஸ்திரிகள். நாலு பேரை பாக்குறதுக்கு நீங்க சொல்லணுமாக்கும் என்று முணுமுணுத்து கொண்டே தொண்டர்கள் சென்றார்கள். பாத்தீங்களா, ஒரு நிமிஷம் கதவை திறந்து வச்சா போதும், பூகம்பம், எரிமலை, புயல் காத்து, காங்கிரஸ் கான்ஃபரன்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு யாராவது யாசகம் கேட்க வந்துடுறாங்க. இல்லாட்டி அங்க உற்சவம் இங்க பஜனைன்னு சந்தா புத்தகத்தோட வந்து நிக்கிறது. கொடுத்து கொடுத்து எனக்கு சலித்து போயிடுச்சு. மேலும் நான் என்ன பண்ணையாரா இல்ல ஜமீன்தாரா? நன்செய் நிலம் பொன்னாவா விளைகிறது? ஏதோ வெள்ளைக்கார கவர்மெண்டோட புண்ணியத்துல மாதம் பிறந்ததும் பென்ஷன் வந்துகிட்டு இருக்குது. இந்த புண்ணியவான்க சுயராஜ்யம் சம்பாதிச்சு விட்டா நம்ம பென்ஷன் வாயில மண்ணு விழுந்தாலும் விழுந்துடும். கராச்சி காங்கிரஸ்ல மாதம் ஐநூறு ரூபாய்க்கு மேல யாருக்குமே சம்பளம் கூடாதுன்னு தீர்மானமா செஞ்சிருக்காங்களாம். தெரியுமோ இல்லையோ? அப்படியே நாம இந்த தொண்டர்கள்ட்ட ஏதாவது பணம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, கொடுத்த பணம் பீகார் நிதிக்கு நேரா போய் சேருதுன்னு நிச்சயம் இருக்குதா? என்ன கேட்டா பூகம்பம் போன்ற விஷயங்கள்ல மனிதன் தலையிடவே கூடாதுன்னு தான் சொல்லுவேன். பகவானே பார்த்து செய்கின்ற காரியத்துல சுண்டைக்கா மனுஷன் தலையிட்டு என்ன செஞ்சிட முடியும் சார்? இவ்விதம் பேசிக்கொண்டே பத்மலோசன சாஸ்திரிகள் கிட்டாவையரையும் சுப்பையரையும் அழைத்து கொண்டு வாசற் பக்கம் போனார். அவர்கள் வீட்டை விட்டு இறங்கிய உடனே கதவை சாத்தி பலமாக தாளிட்டு விட்டு திரும்பினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற நாவல்களையும் கதைகளையும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் எஸ் ஏ தமிழுடன் இணைவோம். நன்றி.